Mithuna ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எந்த மாதிரி இருக்கும் சார்?
Mithuna ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ கிட்டத்தட்ட கடந்த ஒரு பதினெட்டு மாசத்துல எந்த கிரகம் பெயர்ச்சி ஆனாலும் நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒன்று நடந்துராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு வாழ்ந்த ராசிக்காரர்கள் அவர்கள்னே சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டில் கேது வந்து இருந்துச்சுங்க. அந்த கேது வந்த காலங்கள்ல அவங்க வாழ்க்கையிலே சொல்ல முடியாத வழிகளை எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு சூனியம் வச்சவங்க எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. உயிரிழந்து நடபணமாக வாழ்ந்தேன் சார், படுத்து நிம்மதியாக தூக்கம் கிடையாது சார், எல்லாம் இருந்துச்சு சார், சாப்பிட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிற நிம்மதியை கடவுள் கொடுக்காம ஓட வச்சார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பல பேர் வந்து ஒரு டிராவலர் மாதிரியே வாழ்ந்திருப்பாங்க, வனவாசமான வாழ்க்கை. மிதுனராசிக்காரர்களை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன்றரை வருஷம் ஒரு பரதேசம் போகாத குறை சார், நாங்கள் ஆளுக்கு ஒரு மூலையில் செதறி இருக்கிறோம், தாய் ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கம், குடும்பம் ஒரு பக்கமாக நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறோம்னு சொல்லியிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல.
அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆ நாலுல கேது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சர்ப்பமடை தோஷம் மாதிரி தானே.
ம்.
நீங்கள் அஞ்சு அடுக்கு பங்களாலே படுத்து தூங்கினாலும் கஞ்சி குடிச்சிட்டு படுக்கிற சுகம் இருக்காது இல்லையா? அந்த நிம்மதின்ற ஒரு வார்த்தையை அவங்க ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இந்த அதிசார குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களில் மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை பார்க்கக்கூடிய ராசியில முதன்மையாக இருக்கிறது Mithuna ராசிக்காரர்கள்.